தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Georgia தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Georgia தேசமானது கிழக்கு ஐரோப்பா மற்றும் மேற்கு ஆசியாவில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் திபிலிசி ஆகும். இங்கு சுமார் 36,90,000க்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இங்கு கிறிஸ்தவர்கள் 87% அதிகமாக இருக்கிறார்கள். இந்த Georgiaவானது 9 பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இவை 67 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. Georgia தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து என்ற வார்த்தையின்படி இங்கு ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாக காணப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Georgia தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சுமார் 36,90,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே இந்த Georgia தேசத்துக்காக நாங்கள் தேவனை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற உம்முடைய கண்களானது இந்த தேசத்தின் மீது பதிக்கப்பட்டு இருக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், தேவ அன்புக்குள்ள ஆண்டவரே வளரத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே இங்குள்ள ஒவ்வொரு திருச்சபையும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. வாலிபர்கள் மத்தியிலே ஆண்டவரே எழுப்புதலை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே அப்பா, தங்களுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்து வாழ்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சிறுவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள ஒவ்வொருவரும் தங்களுடைய தேசத்துக்காக கருத்தாய் ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதான கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த தேசமானது ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் காக்கப்பட வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை அறியாத பிள்ளைகள் உம்மை அறிந்து கொள்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும். இந்த தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாள்ல இந்த தேசத்தை நினைவு கூர்ந்து அப்பா நீ ரட்சிக்கிறபடினாலும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அப்படியே செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.